ஹாய்ங்க, நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானதை கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நிறையா விஷயம் பண்ணுவோம். இது சாப்பிட்டா நல்லாயிருக்குமா, அதை சாப்பிட்டா நல்லாயிருக்குமா, அந்த மாதிரி எவ்வளவோ ஹெல்த்தியான விஷயங்களை தேடி தேடி சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான பாஸ்தா, அதுவுமே வீட் பாஸ்தா. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்பிள் கலர் கேபேஜ் இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறமா ஒயிட் கலர் கேபேஜ், பட்டாணி இது எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்திக்கலாம், கேரட் பீன்ஸ் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ சப்பாத்தி மாவு நம்ம பிசைஞ்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதில் ஏதாவது ஒரு மூடி, கிளாஸு, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, கிளாஸ் மீன்ஸ் டம்ளர், ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு குட்டி குட்டி ரவுண்டாக எடுத்துக்கோங்க. அதுதான் அந்த பாஸ்தாவோட ஷேப் கொண்டு வரும். ஸோ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குட்டி ஃப்ளவர், அதாவது ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி பண்ணுறேன். அது ரொம்ப சிம்பிள். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் அதை லைட்டாக விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ரோல் ஆகும். ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே குட்டி ரோஸ் மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா? நான் இன்னொரு டைமும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோர்க் இருக்கு இல்லையா, ஸோ அதை ரவுண்டாக உருட்டிட்டு ஃபோர்க் வச்சு லைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் பாஸ்தா பார்த்துருப்பீங்க, நிறையா ஷேப்ஸில் இருக்கும். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கோதுமையோட டஸ்ட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ஒட்டாது. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஸோ தண்ணி கொதிச்சுட்டு பார்த்தீங்களா, இதை அப்படியே நம்ம வந்து போட்டுட்டு நல்லா அப்படியே வேக வச்சுருங்க. லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போது உப்பு சேர்த்திருப்போம். ஸோ இது வேகிற அளவுக்கு லைட்டாக மட்டும் போட்டுருங்க. இது வேகட்டும். இது வந்து சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா கோதுமை மாவு அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ எடுத்துகிட்டு நம்ம இமீடியட்டாக ஐஸ் வாட்டரில் மாற்றிக்கோங்க. ஸோ ஐஸ் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டை வந்து நல்லா உங்களால் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா வெங்காயம். வெங்காயம் வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன். இதில் குடமிளகாய் இருந்தது அப்படின்னா அதையும் சேர்த்திக்கோங்க. கலர் கலராக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த பூண்டு எல்லாமே நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியெல்லாம் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு அது வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கினாலே போதும். ஸோ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ், கேபேஜு, பட்டாணியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் லைட்டாக சாட்டே பண்ணாலே போதும். ஏன்னா முட்டைக்கோஸ் எல்லாமே அப்படியே பச்சையாகவே சாப்பிடுவாங்க சாலட் மாதிரி. ஸோ அதனால் ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா லைட்டாக வதங்கினாலே போதும். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க.
இது கூட மசாலா, இதுக்கு வந்து மட்டன் மசாலா தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு மட்டன் மசாலா வேண்டாம் அப்படின்னா சிக்கன் மசாலா, கரம் மசாலா எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதில் வந்து சாஸெல்லாம் நான் வந்து எதுவுமே சேர்க்கல. லைட்டாக மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, ஸோ இது மூணையுமே கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கால் ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி அப்படியே சேர்த்திட்டேன். ஸோ அவ்வளோதான். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே எடுத்து நீங்கள் ஆலு சப்பாத்தி பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டஃபிங் உள்ளே வச்சு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாஸ்தா ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஏன்னா ஐஸ் வாட்டரில் போட்டோம் அப்படின்னா தான் அது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ இதுவுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை பாஸ்தா உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து தண்ணி விடுறேன். நீங்கள் என்ன ஜாஸ்தியாக ஊற்றுவீங்க அப்படின்னா தண்ணி விட வேண்டாம். பாருங்கள், அந்த தண்ணி லைட்டாக விட்டது அந்த ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம பாஸ்தாவை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்க அப்படின்னா சூப்பரான வீட் பாஸ்தா ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கு நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவங்கள விட நமக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம கையால் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு. ரொம்ப சூப்பரான பாஸ்தா ரெடி. ஸோ இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். மேலே அப்படியே லைட்டாக கொத்தமல்லி தழை தூவிடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவுறது அப்படிங்கிறது அந்த டிஷ்ஷவே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம போய் சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பாஸ்தா கேட்டாங்கன்னா அது ஹெல்த்தி இல்லை அதனால் செஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. ஹெல்த்தியான முறையில் செஞ்சு கொடுக்கலாம். No problem. Thank you.